பைபிளில் வந்து நிறைய பெண்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் சில பெண்கள் மட்டும்தான் கடவுளுடைய பணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களாக இருக்கிறாங்க. அதுலேயும் சில பெண்கள் மட்டும்தான் இறைவாக்கினர் என்று ஒரு பேர் வாங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை தான் நாம் இன்னைக்கு பார்க்கலாம். அந்த இறைவாக்கினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைம்பெண். கைம்பெண் என்றால் என்ன? ஒரு விதவை. அந்த பெண் கைம்பெண்ன்றதை எப்படி வந்து பவுலடிகளார் வந்து நமக்கு விளக்கம் கொடுக்குறாருன்னா, கைம்பெண் எப்படி வாழ வேண்டும் அப்படி ஒரு கொடுக்குறாரு. 1 தீமோத்தேயு 5வது அதிகாரத்தில் 5வது வசனத்தை பார்க்கும்போது,
ஆதரவின்றி தனியாய் விடப்பட்ட கைம்பெண் கடவுள் மேல் கொண்ட எதிர்நோக்குடன் அல்லும் பகலும் மன்றாட்டினாலும் இறை வேண்டலிலும் நிலைத்திருப்பாராக.
ஆமேன். பவுலுடைய பார்வையில் கைம்பெண் எப்படி இருக்கணுமா? கடவுள் மேல் நம்பிக்கை கொண்டு அல்லும் பகலும் மன்றாட்டிலும் இறைவேண்டிலும் நிலைத்திருப்பாராக. இப்படிதான் வந்து பவுலடிகளார் சொல்றாங்க. இதே போல இயேசு கிறிஸ்து பிறந்த ஒரு காலத்துல ஒரு கைம்பெண் இருக்கிறாங்க. அந்த கைம்பெண் பவுலடிகளார் சொன்ன குணநலங்களோடு வாழ்ந்திருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் அண்ணா. இந்த அண்ணாவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா லூக்கா 2வது அதிகாரத்துல 36ல இருந்து 38 வசனத்துல சொல்லியிருக்கு. ஆசேர் குலத்தை சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அண்ணா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர், மணமாகி 7 ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது 84. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லோரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். இந்த மூணே மூணு வசனத்துல பத்தி தான் அண்ணாவை பத்தி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த 3 வசனத்துல அண்ணாவுடைய குடும்ப பின்னணி, தற்போதைய நிலைமை, அவளுடைய ஊழியம் எப்படி வாழ்ந்தாங்கன்றதை பத்தி நம்ம இந்த நாளில் தியானிக்கலாம். இந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்த்தீங்கன்னா யூதா குடும்பத்துல பிறந்த ஒரு ஆண் குழந்தையாச்சுன்னா அவங்க எட்டாவது நாள் வந்து விருத்தம் சேதனம் செய்வாங்க. அதுக்கப்புறம் 40வது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையுடைய குடும்பத்தோட அந்த தாயும் அவங்களுடைய தீட்டை போக்குவதற்காக கோவிலுக்கு குடும்பமாக போய் சென்று ஒரு ஆட்டையோ மாடையோ ஒரு புறாவையோ அவங்களுக்கு வசதி ஏற்ற மாதிரி அவங்க பலி கொடுப்பாங்க. அப்படி ஒரு நிகழ்வு தான் அந்த இடத்துல நடக்குது. அப்போ இயேசு கிறிஸ்து பிறந்த 40வது நாளில் தாய் மரியாவும் அவங்களுடைய தகப்பனார் சூசையப்பரும் கோவிலுக்கு ஆண்டவருக்காக அந்த தீர்த்து போக்குவதற்காக வராங்க. அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு கடவுளுக்கு சாட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் வராங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சிமியோன், இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா. இதை வந்து பார்த்தீங்கன்னா லூக்கா 2வது அதிகாரத்துல 25லேருந்து பார்த்தோம்னா, அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறைப்பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப்போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். ஓகேங்களா? அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருக்காங்க. இதே போலதான் அண்ணாவும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவங்க வந்திருக்காங்க. இந்த அண்ணா வந்து ஒரு சாதாரண பெண் அல்ல. அவங்க பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு இறை சாட்சி சொல்வதற்காக கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கார். அண்ணா ஏன் கடவுள் இவங்களை தேர்ந்தெடுத்தாங்க? இவங்களுடைய வாழ்க்கையில நம்ம என்ன கத்துக்க முடியும்? இவங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்களா? என்ன இந்த நாள்ல அவங்கள பத்தி தியானிக்கலான்னு பார்த்தா, இவங்களுடைய குடும்ப பின்னணி. இவங்க குடும்ப பின்னணி ஆசேர் குலத்தை சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அண்ணா. இவங்களுடைய பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எந்த குலம் என்று சொல்லியிருக்கு, ஆசேர் குலம். அதுக்கப்புறம் அவங்க தகப்பனார் பேர். இந்த ஆசேர் குலம் என்றது யாரு அப்படி பார்த்தீங்கன்னா யாக்கோபுடைய 12 புதல்வர்கள் இருக்காங்க. அந்த 12 புதல்வர்களை தான் 12 கோத்திரங்கள் அப்படி சொல்லி சொல்லுவோம். அதுல ஒரு கோத்திரம் தான் இந்த ஆசேர் குல கோத்திரங்க. இந்த அந்த வரலாறை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த 12 கோத்திரத்துல யூதா கோத்திரமும் பென்யமீன் கோத்திரமும் தவிர மீதி எல்லா கோத்திரமும் பார்த்தீங்கன்னா பெலிஸ்தியர் கையால சிக்கப்பட்டு அடிமைகளாக்கப்பட்டு சிதறுண்டு போயிடுச்சு. அப்படி சிதறுண்டு போன ஒரு குலம் தான் இந்த ஆசேர் குலம். அந்த குலத்துல வந்த பெண் தான் இந்த அண்ணா. இந்த அண்ணாவுடைய வாழ்க்கையை கூர்ந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு போராட்டம், மிகப்பெரிய ஒரு இருள். ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கடவுளுடைய திருவுளத்திலேயே இருந்து கடவுளுக்காகவே பணி செஞ்சு அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றதுனால இறைவாக்கினர் என்ற பெயர் எடுத்திருக்காங்க. இந்த லூக்கா அவங்களுடைய வயதை பத்தி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். 2:37 அவருக்கு வயது 84. இந்த 84 வயதுல இருக்கிறவங்கள ஒரு கைம்பெண் சொன்னா எல்லாருமே ஏத்துக்குவாங்க. ஓகேங்களா? எல்லாருமே ஓகே, 84 வயதுல ஒரு வயதான பெண் ஒரு கைம்பெண் சொன்னா இது ஒரு சாதாரண விஷயம், இந்த உலகத்துல எல்லாம் நடக்கிறது தான். ஆனா அதுக்கு முன்னாடி பாருங்க, அதே 36ல அவர் வயது முதிர்ந்தவர், மணமாகி 7 ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். 7 ஆண்டு தான் வாழ்ந்திருக்காங்க. 84 வயசாவது, ஆனா அவங்க கணவரோடு வாழ்ந்தது 7 ஆண்டு. இந்த காலத்துல திருமணத்தை எப்போ செய்வோம்?
ஒரு 25 to 28, 30க்குள்ள பெண்களுக்கு எல்லாம் முக்கால்வாசி பண்ணுவோம். அதுக்கு மேலே திருமணம் வயதாச்சுனாவே வீட்டில் பதட்டமாகவும் கேள்விகள் கேட்பாங்க, என்ன ஆச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணல, இப்படி பண்ணல. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 குழந்தை 12 குழந்தை அப்படிலாம் இருக்கும். அவங்களாம் நிறைய பேர் நம்ம பாட்டி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகிறவங்க கேள்விப்பட்டிருப்போம். ஏன் அன்னை மரியாள் கூட பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க 13லேருந்து 14 வயது தான் இருக்கும் அப்படி சொல்கிறாங்க. அப்போது அந்த காலகட்டத்தில் இப்படி தான் ஒரு திருமணத்தை பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஏஜ் 13லேருந்து 14 இருந்திருக்கும். அதுலேருந்து ஒரு 7 ஆண்டுகள் கணக்கு போட்டால் அந்த பெண்ணுக்கு ஒரு 20லேருந்து 21 வயசு தான் இருக்கும். ஒரு 21 வயசுல விதவையாக்கப்பட்ட பெண், கைவிடப்பட்ட பெண், இந்த உலகம் அவங்களுக்கு என்னென்னலாம் பேர் கொடுத்துருக்கோம். இப்போவே நாம் பார்த்துருக்கோம். ஒரு விதவை வெளியே வந்தால் வச்சுக்கோங்களேன், ஐயோ தீட்டு, நம்ம உள்ளே போய் தண்ணி தெளிச்சுட்டு வருவாங்க. ஒரு நலுங்கு வைக்கிறதா இருந்தால் அவங்கள கூப்பிட மாட்டாங்க, முன்னாடி வந்து நிற்க வைக்க மாட்டாங்க. இந்த காலத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த காலத்தில் எவ்வளோ பார்த்துருப்பாங்க. ஒரு 21 வயதான அந்த பெண், ஒரு ஒரு பெற்றோர்களும் அவங்களோட திருமணத்தை எப்படி ஆசீர்வதிச்சு திருமணத்தை நடத்துவாங்க. என் பெண் நல்லா இருக்கணும், கணவரோடு சேர்ந்து வாழணும், 16 பெற்று பெருவாழ் வாழணும், நல்ல குடும்பத்தில் சந்தோஷமா இருக்கணும், அப்படிதான் ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி வைப்பாங்க. அதே போலதான் அவங்களோட பெற்றோர்களும் அண்ணாக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க. ஆனா அண்ணாவுக்கு கிடைச்சதோ 7 ஏ 7 ஆண்டு தான் அவங்களோட திருமண வாழ்வு இருந்தது. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்போ இருக்கிற ஒரு பெண்களை கேட்டால் சும்மா டிவி சேனலில் பார்த்தா என் கணவர் இப்படி இருக்கணும், என் கணவர் அப்படி இருக்கணும், என் கணவரோடு இப்படி சுற்றணும், என் கணவரோடு அப்படி அழகாக போகணும், இப்படி ஸ்டைலாக காட்டணும், இப்படிலாம் ஆசைப்படும். அதே ஆசை தானே அண்ணாவுக்கும் இருந்திருக்கும். எல்லாவற்றிலையும் ஒரு ஏமாற்றம். அண்ணாக்கு என்ன கிடைச்சது, என்ன விவரம் தெரிஞ்சிருக்கும்? அந்த 14லேருந்து 20 வயசுல அவங்களால என்ன அனுபவிச்சிருக்க முடியும், என்ன நினைவுகள் இருந்திருக்கும்? சிறிய குழந்தை. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு கிடைச்ச பேர் விதவை, கைவிடப்பட்டவள், கைம்பெண், என்னென்னவோ இருக்கலாம். நம்ம அந்த வரலாறுல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த 7 ஆண்டுல குழந்தை இருந்துதான்னு தெரியாது, அவங்களுடைய சகோதரர்கள் இருக்காங்களா தெரியாது, இல்லை வந்து அவங்களுக்கு எத்தனை பேர் உறவினர்கள் அவங்களோடு இருந்தாங்கன்னு கூட தெரியாது. ஆனால் கடவுள் மாத்திரம்தான் அவங்களுக்கு துணையா இருந்துக்கிறத மட்டும் அவங்க உணர்ந்துட்டாங்க. வேற யாரும் அவங்களுக்கு துணை இல்லை. ஏன்னா மற்றவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டு போயிடுவாங்கன்றதை அவங்க உணர்ந்துட்டாங்க. மற்றவங்க எல்லாம் நிரந்தரம் கிடையாது, எந்த நேரத்தில் வேணுமா என்ன வேணுமா நடக்கலான்றதை அவங்க உணர்ந்துட்டாங்க. இப்போ யோசிச்சு பாருங்களேன், மற்றவங்க வந்து சொல்லலாம், ஆறுதல் சொல்லலாம், நான் உனக்கு துணையா இருக்கேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நம்பிக்கையா இருன்னு. ஆனா அந்த கணவருடைய இடத்தை யாராவது வந்து பூர்த்தி செய்ய முடியுமா? அந்த இடத்தை, அந்த வெற்றிடத்தை யாராவது பூர்த்தி செய்ய முடியுமா? யாராலையும் முடியாது. அந்த வலி வேதனை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது. ஆனால் அவங்க அதை மறக்கிறதுக்கு அவங்க ஒரே ஆயுதமாக எடுத்தது கடவுள் மாத்திரம்தான். அதே போலதான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி தான் இருக்கும். அந்த பெண்களுக்கு கிடைக்க வேண்டியது ரெண்டு வழி. ஒன்று, தன்னுடைய குடும்ப சூழ்நிலை நினைத்து, தன்னுடைய வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு அதே நினச்சி நினச்சி கண்ணீரை செஞ்சு தான் வாழ்க்கை தான் முடங்கி போய் ஒரு ஓரத்தில் உட்காந்துருப்பாங்க. ஆனால் அண்ணா தேர்ந்தெடுத்ததோ வேற ஒரு முடிவு. என்ன பண்ணாங்க? கடவுள் மாத்திரம்தான் நிரந்தரம். இந்த உலகத்துல வர வர எல்லாருமே ஒரு நாள் விட்டு விலகி போயிடுவாங்க, யாருமே வந்து நம்ம கூட இருக்க போறது இல்லை, கடவுள் மாத்திரம்தான். அவங்கள இருக்க பிடிச்சுக்கிட்டாங்க, அவங்கள பற்றி பிடிச்சிட்டாங்க. அதனால தான் அவங்க நம்பிக்கையோடு வாழ்ந்தாங்க. இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள தடுமைப்படுத்துச்சு, அவங்கள ஒதுக்கிடுச்சு. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் அவங்கள கூட்டிட்டு போக மாட்டாங்க, எந்த ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகளுக்கும் அவங்கள கூட்டிட்டு போக மாட்டாங்க, ஒதுக்கி விடப்பட்டிருக்கோம். ஆனா கடவுள் அவங்க பற்றி கொண்டாங்க. அந்த தைரியத்துல கூட பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கடவுளோடு இருந்தாங்க. இது போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு நெருக்கடி வரும், ஒரு போராட்டம் வரும். இந்த கைம்பெண் எப்படி இருண்டு போயிடுச்சு, என் வாழ்க்கையில வேற வழியே இல்லை, எதிர்காலத்துல என்ன நடக்க போதோன்ட்டு தெரியாது. அதே போல அவங்க அண்ணாவை யோசிச்சிருப்பாங்க, ஏன் இது நடந்தது, ஏன் என் வாழ்க்கையில இந்த போராட்டம், ஏன் இப்படிப்பட்ட ஒரு கைவிடப்பட்ட நிலைமை, ஏன் இப்படிப்பட்ட ஒரு இருள் என் வாழ்க்கையிலன்ட்டு அண்ணாவை கூட போராடி இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. கண்டிப்பா நம் வாழ்க்கையில் என்ன நடக்குது கூட நமக்கு தெரியாது. ஆனா என்னை படைத்த தேவனுக்கு எல்லாமே தெரியும், ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் இதெல்லாம் நடந்து வருகிறதுன்ற ஒரு விசுவாசம் அவங்களுக்குள்ள இருந்ததுனால தான் அவங்க கடவுளை பற்றி கொண்டாங்க, கடவுளோடு இணைஞ்சாங்க. அதே போலதான் நாம செய்ய வேண்டியது அண்ணாவை போல ஆண்டவருடைய இல்லத்துல உள்ளத்துல நம்ம பற்றி பிடிக்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த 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 நாலு குணநலங்களை பத்தி நம்ம பார்ப்போம். அண்ணாவுடைய குணநலங்கள் அவங்க பார்த்தீங்கன்னா முதல்ல 37ல பார்த்தீங்கன்னா அவருக்கு வயது 84, அவர் கோவிலை விட்டு நீங்காமல் இருந்திருக்காங்க. இதுதான் முதல் குணம். அவங்க எங்க இருந்திருக்காங்க? கோவிலை விட்டு நீங்காம இருந்திருக்காங்க. இந்த துன்பத்துல வரும்போது, துயரத்தை வரும்போது நம்ம யாரை பற்றி பிடிக்கணும்? ஆண்டவருடைய ஆலயத்துல நம்ம அதிகமா நேரம் செலவழிக்கிறோம். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆலயத்துல அதிகமா கடவுளுடைய கோவில செலவழிச்சிருப்பாங்க. கண்டிப்பா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கடவுளை பத்தி, கடவுளுடைய மகிமையை பத்தி, கடவுளுடைய இரக்கத்தை பத்தி, அவருடைய எல்லா விதமான காரியங்களை சொல்லி கொடுத்ததுனால தான் அவங்களால ஆலயத்துல நேரத்தை செலவழிக்க முடிஞ்சுது. இதே போலதான் அவங்க என்ன பண்ணாங்க, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை இழக்கக்கூடாது. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரே வைராக்கியம் அதுதான். அது எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? ஆலயத்தில் அவளோடு இருக்க முடியும் தான். அவரோடு இருந்து உறவாடல இருக்கும் போது தான் அந்த பிரசனத்தை நம்ம தக்க வைத்துக் கொள்ள முடியும். நம்ம மற்ற காரியத்திலெல்லாம் போயிட்டு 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 வந்துட்டு எதுவுமே நம்ம அதனால அந்த ஆசீர்வாதத்தை அவங்க இழக்கக்கூடாது. அதுல அவங்க மன உறுதியா இருந்தாங்க. கடவுளுடைய பிரசனத்தை நாம் இழக்காம இருக்கணும்னா அவருடைய ஆலயத்துல, அவருடைய பிரசனத்துல எங்க ஆராதனை நடக்கிறதோ, ஒரு மனதோடு கூடி ஜெபிக்கிறாங்களோ அந்த இடத்துல போனோம்னா அந்த வைராக்கியம் அவங்களுக்குள்ள இருந்து. அதனாலதான் அவங்க பார்த்தீங்கன்னா கடவுள் மாத்திரம்தான் எனக்கு விடுதலை கொடுக்க முடியும், அந்த பிரசனத்துல இருந்தா மாத்திரம்தான் எனக்கு எல்லாமே ஜெயம் கிடைக்கும், இந்த போராட்டமோ இந்த துயரமோ இந்த வேதனையோ எதுவுமே எனக்கு பாரமா இருக்காதுன்ட்டு அந்த ஒரு அதை வந்து அவங்க உணர்ந்ததுனாலதான் அவங்க ஆலயத்துல அதிக நேரம் செலவழித்திருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க நோன்பிருந்து மன்றாடினார்கள். நோன்பிருந்து, இதை பார்த்தீங்களா? ஒருத்தங்க நோன்பிருந்து மன்றாடுறாங்கன்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இருந்திருக்கும். எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளணும். அவங்க வாழ்க்கையில என்ன கிடைச்சது? அவங்க எதுக்காக நோன்பு இருக்கணும்? இதுக்கு மேல நோன்பு இருந்து அவங்க என்ன பெற்றுக்கொள்ள முடியும்? அவங்க எல்லாவற்றையும் இழந்துட்டாங்களே, இருள் தானே. ஆனா அவங்க என்ன பண்றாங்க? நோன்பிருந்து மன்றாடினார்கள். அந்த நோன்பிருந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல கண்டிப்பா அவங்க வருத்தப்பட்டிருப்பாங்க, என் வாழ்க்கை இப்படி இருளாயிடுச்சே, என்னுடைய வாழ்க்கை இப்படி போராட்டம் ஆயிடுச்சே. ஆனா அவங்களுக்குள்ள கண்டிப்பா உணர்த்தப்பட்டிருக்கும். கடவுள் அவங்களோடு பேசியிருப்பாங்க. இதே போல போராட்டத்துல எத்தனையோ பேர் இருப்பாங்க. இதே போல போராட்டத்துல சில பேர் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்ல தவறான வழியில போயிருப்பாங்க. ஆனா நீ அவங்களுக்காக மன்றாடுன்னு கண்டிப்பா சொல்லியிருப்பாரு. அதற்காக தான் அந்த உலகத்துல போராடுறவங்களுக்காக இரவும் பகலுமா அவங்க என்ன பண்றாங்க? உபவாசம் இருந்து மன்றாடுறாங்க. உண்மையிலேயே நம்ம நிறைய வாட்டி நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நம்ம தேசத்துக்காக ஜெபித்திருக்கோம், ஊழியக்காரங்களுக்காக ஜெபிச்சிருக்கோம், நோயாளிகளுக்காக, கொரோனாவுக்காக நிறைய வாட்டி நம்ம ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருந்திருக்கோம். இது பண்றது எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். அதை அனுபவிச்சு நமக்கெல்லாம் தெரியும். இதனால கூட நம்ம டெய்லி பரிந்துரை ஜெபம் பண்றோம். இது நமக்காக ஜெபிக்கிறோமோ இல்லையோ, மற்றவர்களுக்காக ஜெபிக்க கடவுள் நம்மளை பயன்படுத்துறார். அது எவ்வளோ பெரிய பாக்கியம். கடவுளுக்கு பிடிச்சமான செயல் இதுதான், மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அது அதே தான் அண்ணா என்ன பண்ணியிருக்காங்க, உபவாசம் இருந்து ஜெபிச்சிருக்காங்க, உபவாசம் இருந்து நோன்பு இருந்து ஜெபிச்சிருக்காங்க. மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் மகளாக, ஒரு ஜெபிக்கும் வீராங்கனையாக மாறியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய பாக்கியம். அதே போலதான் அண்ணாவுடைய இன்னொரு ஒரு பணி பார்த்தீங்கன்னா, அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். இந்த திருப்பணி செய்து வந்தார்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை ஆராதனை செய்து கொண்டு வந்தாங்கன்னு அர்த்தம். அல்லும் பகலும் ஆராதனை செய்தாங்க. அவங்க யோசிச்சு பாருங்களேன், நமக்கு இந்த உலகத்துல இருக்கிறவங்க ஆராதனை செய்யறதுக்கு வாங்க, கடவுளுக்கு நன்றி சொல்லலாம், ஆண்டுல பெற்றுக்கொண்ட நன்மைக்காக சொல்லும் போது நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனா எனக்கு என்ன நன்மை கிடைச்சது அப்படி சொல்லி உதாசீனப்படுத்திருப்பாங்க பெற்றுக்கொண்டவங்களும். ஆனா அந்த நேரத்துல பாருங்களேன், அவங்க நிறைய பேர் உலகத்துல நன்மைக்காக தான் வராங்க. இது ஒரு எக்ஸாம்பிள்ஸ் நிறைய பேர் கொஞ்சம் லாஸ்ட் ப்ரேயர் மீட்டிங் மெசேஜஸ் கூட பார்த்தோம். நிறைய பேர் நன்மையை பெற்றிருக்கிறாங்க, கடவுளோட பக்தியா இருந்திருக்காங்க, கடவுளோட உறவுல இருந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு துயரம் வந்துடுச்சு, இதே போல ஒரு இருள் நிறைந்த ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, கடவுள் மேல் அந்த கோபத்தை காட்டுறாங்க. கடவுளுக்காக நான் எவ்வளோ நேரம் ஒதுக்கியிருப்பேன், கடவுளுக்காக நான் எவ்வளோ நேரம் செலவழித்திருப்பேன், கடவுளுக்காக நான் எவ்வளோ பணிகள் செஞ்சிருப்பேன், ஆனால் கடவுள் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு துயரத்தை கொடுத்துட்டாரே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வேதனையை கொடுத்துட்டாரேன்னு சொல்லி கடவுளை பழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுள் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அவங்கள ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அண்ணா அப்படியா செஞ்சாங்க? அண்ணா எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, 21 வயசுல அவங்களுக்கு ஒரு விதவை பட்டம், எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டிய தெரியும். அப்பதான் அந்த நேரத்தை எல்லாத்தையும் இழந்துட்டாங்க, இருள். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, இரவும் பகலும் ஆண்டவரை ஆராதனை செய்து கொண்டிருந்தாங்க. என் ஆயுள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, துன்பமோ துயரமோ வேதனையோ எதுவுமே என்னை பிரிக்காது, ஆண்டவரோடு இருக்கிற உறவுல நான் பிரியவே மாட்டேன்னு சொல்லிட்டு தான் அவங்க அந்த வைராக்கியத்தில் இருந்திருக்காங்க. இதே வைராக்கியம் தான் நமக்கும் வேணும். வாழ்க்கையில நிறைய பேர் இந்த போராட்டத்துல போராடி கொண்டிருப்பாங்க, இந்த நிலைமையில தான் தள்ளப்பட்டிருப்பாங்க. நான் நம்பினவங்க கைவிடப்பட்டவர்களும் இருக்காங்க. எப்படி அண்ணாவால முடிஞ்சது, நம்மளால முடியாதா? அண்ணாவால உட்கார முடிஞ்சது. நமக்கு இவ்வளோ வார்த்தைகளை கேட்குறோம். இதே போல நம்ம நிறைய பேருக்கு இது தெரியாது. தெரியாதவங்க தான் தவறான வழியில, தவறான பாதையில, தவறான முடிவுகள் எடுத்து அழிச்சுக்கிறாங்க தான் வாழ்க்கையில. ஆனா கண்டிப்பா நம்ம பிடிக்க வேண்டியது ஆண்டவர் ஒருத்தர் தான். மனிதர்கள் நம்மளை விட்டு பிரியும் காலம் வரும், நம்மளை விட்டு ஒதுக்குற காலம் வரும், நம்மளை குறை சொல்கிற காலம் வரும், பலவீனங்கள் என்று சுட்டி காட்டுகிற காலம் வரும், ஒதுக்கப்படுகிற காலம் வரும், கைவிடப்பட்ட காலம் வரும். ஆனால் அவரை நம்ம இருக்க பற்றி கொண்டா நமக்கு கிடைப்பது என்னன்னா மகிழ்ச்சி, சந்தோஷம். அவங்க இந்த உலகத்துல அவங்க வாழும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைச்சது என்ன? விதவை, கைம்பெண், கைவிடப்பட்டவ, இப்படிதான் அவங்களுக்கு கிடைச்சது. ஆனா கடவுள் அவங்களுக்கு கொடுத்த ஒரு பேர் இறைவாக்கினர். இறைவாக்கினர்ன்ற ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கிறார் பார்த்தீங்களா? ஆசேர் குலத்தை சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவங்க எப்படிப்பட்ட இன்ட்ரடக்ஷன் பார்த்தீங்கன்னா, இறைவாக்கினர், இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம். உலகத்தில் இருக்கிறவங்கலாம் என்ன சொல்லியிருக்கிறான்? இது என்ன பாவம் செஞ்சுச்சோ, இப்படியா இளம் வயசுல இப்படி போயிடுச்சு, இதுக்கு என்ன ஆச்சோ, இதுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கலையே, இதுக்கு என்ன ஆச்சோ, இது குடும்பம் சிதறண்டு போயிடுச்சு, இது என்ன பாவம் பண்ணுச்சோ, இப்படிதான் உலகத்தின் பார்வையில நம்மள சொல்லலாம். உலகத்தின் பார்வையில் நம்ம எல்லாம் சொல்லலாம். ஆனா கடவுளுடைய பார்வையோ வேறு. இந்த அண்ணாக்கு கிடைத்த பேர் என்னது? இறைவாக்கினர். எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் இது. பைபிள்ல எத்தனையோ பெண்கள் இருக்காங்க, ஆனா கொஞ்சம் பெண்கள் தான் இந்த இறைவாக்கினர் என்ற ஒரு பாக்கியம் கிடைச்சது. முதலாவது அந்த சிமியோன் எப்படி வந்து கடவுள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவர் இறக்கத்துக்கு முன்னாடி இந்த மெசியாவை பார்ப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இறை சாட்சி, இயேசு கிறிஸ்து பிறந்த போது ஒரு இறை சாட்சி சிமியோன்ற போல, அதே போல இவங்களும் இரண்டாவது சாட்சி. எருசலேம் அதுல பாருங்க 38ல அவங்க பறைசாற்ற ஆரம்பிச்சுட்டாங்க. அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லோரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். எப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கடவுள் அவங்களுக்கு கொடுத்திருக்காரு. இயேசு கிறிஸ்துவை பத்தி அறிவிக்கிற ஒரு மீட்பர் நமக்காக பிறந்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை கடவுள் கொடுத்திருக்காரு. பாத்தீங்களா? அவங்க வாழ்க்கையில அனுபவிச்சது என்ன? ஏமாற்றம். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும், கணவரோடு இப்படி இருக்கணும், ஒரு நம்பிக்கையோடு வாழ்ந்த ஆசையோடு இருந்த அவங்களுக்கு கிடைச்சது எல்லாம் என்ன? இருள், ஒதுக்கப்பட்டவங்க, கைவிடப்பட்ட நிலைமை. இதே போலதான் நம்ம நிலைமையிலும் இருக்கும். இது வெறும் கைம்பெண் அப்படி இல்லாம இந்த காலத்துல எத்தனையோ கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. அவங்கள கூட யோசிச்சு பார்க்கலாம். எத்தனையோ ஒரு தள்ளப்பட்ட நோயினால தள்ளப்பட்ட கிட்ட வந்து பார்க்க முடியாதவங்க கூட இருக்கிறாங்க. ஆனாலும் எப்படி இந்த அண்ணா இருந்தாங்களோ, கடவுளுடைய பாதத்தில் அமர்ந்தாங்க, ஆலயத்தில் அதிக நேரம் செலவழிச்சாங்க, விசுவாசத்தோடு உபவாசம் இருந்து மற்றவர்களுக்காக ஜெபித்தாங்க. அல்லும் பகலும் ஆராதனை செய்து கடவுளை மகிமைப்படுத்தி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இப்படிப்பட்ட வாழ்க்கையில 84 வயது வரைக்கும் அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் வாழ்ந்திருப்பாங்க. 84 வயது அவங்க சந்திச்ச போது, கடவுளை பார்க்கும்போது அப்போ அவ்வளோ விசுவாசம், அவ்வளோ வைராக்கியம் அப்படி இருந்தாங்க. ஏன் நம்மளால முடியும்? நம்மளுக்கும் வந்து நிறைய பேர் அந்த டைம்ல வந்து சொல்லுவாங்க, ஆலோசனைகள் சொல்லுவாங்க. கடவுள் அவங்க மூலமா வராங்கன்னு கூட நம்ம ஏற்றுக்கொண்டு அதை நம்ம செவிசாய்ப்போம், நம்பிக்கையோடு இருப்போம். நம்ம வாழ்க்கை இது ஒரு எக்ஸாம்பிள், இது எனக்கு கற்றுக்கொண்ட பாடம். கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறோமா? அண்ணா எப்படி வாழ்க்கையை நடத்திக்கிட்டு போனா, அண்ணா எப்படி இறைவனை பற்றி கொண்டாங்க, நமக்கு அதுதான் சந்தோஷம். நம்மளை கவலையை, நம்மளை போராட்டத்துல, நம்ம மன அழுத்தத்துல எல்லாவற்றையும் விடுதலை கொடுக்கறது வெறும் இயேசு ஆண்டவர் மாத்திரம்தான். அதை நம்ம பற்றி கொள்வோம். இந்த பாடத்தை இந்த செய்தி மூலமா நான் கற்றுக்கொண்டேன். ஆமென். ஆண்டவராகிய இயேசுவே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறேன்ப்பா. எப்படி அண்ணா தன் போராட்டத்துல இருள் நிறைந்த வாழ்க்கையில நம்பிக்கையோடு உம் பாதத்துல வந்தாங்களோ அதே போல ஆண்டவரப்பா நாங்களும் எந்நேரமும் ஆண்டவரப்பா உம் பாதத்துல வரக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களுக்கு இந்த நாளிலே கற்றுக் கொடுத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். ஆமென்.